திருவருட்பா. கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என்று பாடியவர் இராமலிங்க அடிகளார். இராமலிங்க அடிகளாரின் சிறப்பு பெயர் என்ன? திருவருட்பிரகாச வள்ளலார். இராமலிங்க அடிகளார் எங்கு பிறந்தார்? கடலூர் மாவட்டம் மருதூர். இராமலிங்க அடிகளாரின் பெற்றோர் ராமையா, சின்னம்மையார். இவர் எழுதிய நூட்கள் ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம். இவர் பாடல்கள் அனைத்தும் திருவருட்பா என தொகுக்கப்பட்டது. சமரச சன்மார்க்க நெறியை வழங்கியவர் இராமலிங்க அடிகளார் ஆவார். இவர் அனைத்து மதங்களின் நல்லிணத்திற்காக சன்மார்க்க சங்கத்தை அமைத்தார். இராமலிங்க அடிகளார் பசித்துயர் போக்கி மக்களுக்கு உணவளிக்க சத்திய தருமசாலையை அமைத்தார். இராமலிங்க அடிகளார் அறிவு நெறி விளங்க ஞான சபையை நிறுவினார். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் மனம் வாடியவர் இராமலிங்க அடிகளார் ஆவார். இராமலிங்க அடிகள் சத்திய தருமசாலையை நிறுவிய இடம் வடலூர். இராமலிங்க அடிகளார் வாழ்ந்த காலம் 5/10/1823 முதல் 30/1/1874 வரை. திருவருட்பாவில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 5818.